அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி கோயில் தரிசனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் காண இருப்பது மல்லீஸ்வரர் திருக்கோயிலாகும். திண்டுக்கல் மாவட்டம் சிலுக்குவார்பட்டி அருகில் கோவில்மேடு என்ற பகுதியில் இத்திருக்கோயில் அமைந்துள்ளது. இத்திருக்கோயில் மூலவர் சிவபெருமான் ஆவார். இத்திருக்கோயில் பாண்டிய மன்னர் காலத்தில் கட்டப்பட்டதாகும். பாண்டியர் மன்னர் காலத்தில் கட்டப்பட்டதை என்பதை குறிப்பிடும் வகையில் திருக்கோயில் உள்ளே 2 மீன்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. இத்திருக்கோயிலில் தொடர்ந்து 3 பிரதோஷத்தன்று வழிபாடு செய்தோம் என்றால் பித்ருக்களின் தோஷம் விலகும் என்றும் முன்னோர்களின் சாபம் விலகும் என்றும் பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். இத்திருக்கோயிலில் துர்க்கையம்மன், வாராகி போன்ற தெய்வங்களும் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றன. வாராகி அம்மனுக்கென்று தனி சன்னதியும், அதேபோல் பைரவருக்கென்று தனி சன்னதியும், நவக்கிரகங்களுக்கென்று தனி சன்னதியும், சரஸ்வதி அம்மனுக்கென்று தனி சன்னதியும் இத்திருக்கோயிலில் உள்ளது. இத்திருக்கோயிலானது காலை 8 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 7 மணி வரையும் இத்திருக்கோயில் திறந்திருக்கும். இத்திருக்கோயிலானது மலைப்பகுதியில் உள்ளதால் பக்தர்களுக்கு வேண்டும் பொழுது அமைதியும் மனநிறைவும் ஏற்படுகிறது.